எபிரேயர் பதினொன்றாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனம். விசுவாசத்தினாலே ராஜாவினுடைய கட்டளைக்கு பயப்படாமல் அவனை மூன்று மாதம் ஒளித்து வைத்தார்கள். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, விசுவாசமானது பரீட்சிக்கப்படும். அந்த பரீட்சைக்கான கருவிதான் சோதனை. சோதனை நேரத்தில் தங்களுடைய விசுவாசத்தை இழந்து போகிறவர்கள் உண்மையான விசுவாசிகளாக இருக்க முடியாது. தங்களுடைய விசுவாசத்தை காத்துக்கொள்கிறவர்களே விசுவாச வீரர்களாக இருப்பார்கள். இங்கு இஸ்ரவேலரை எகிப்தினின்று விடுதலையாக்கி ரட்சிக்கும்படி தேவனால் அனுப்பப்பட்ட மோசே பிறந்தபோது, எகிப்தின் ராஜா இஸ்ரவேலர் பலத்து பெருகுவதை தடுக்க அங்கு பிறந்த ஆண் குழந்தைகளை கொல்லுவதற்கு கட்டளையிட்டான். அது நிமித்தம் அனைத்து ஆண் குழந்தைகளையும் கொன்றார்கள். ஆனாலும் மோசேயின் பெற்றோர் பிள்ளையை பல கடினமான சூழ்நிலைகளின் மத்தியில் விசுவாசத்தோடு ஒளித்து வைத்தனர். வீட்டில் ஒளித்து வைத்த போதும் நதியோரமாய் நாணலுக்குள் வைத்த போதும் அவர்களுடைய விசுவாசம் அசைக்கப்படவில்லை. ஆம், விசுவாசமானது பயமறியாது. தேவ பிள்ளைகளே, இன்று நம்மிடத்திலும் அப்படிப்பட்ட விசுவாசம் இருக்குமானால் தேவனுக்காக பெரிய காரியங்களை செய்ய நம்மால முடியும். தேவனுடைய கிருபையும் இரக்கமும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக. ஆமேன்.